சதா சகாய மாதா, இடைவிடாத சகாய மாதா இயேசுவின் தாயாகிய மரியாவுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்களுள் ஒன்றாகும். தாயின் ஓவியத்தை காணும் போதெல்லாம் நம்மை அறியாமல் நமக்குள் எழும் ஒரு சொல்ல முடியாத உணர்வு, பாதுகாப்பாக இருக்கும் எண்ணம் பிறக்கும். இந்த ஓவியத்தில் பல ரகசியங்களும் உற்று பார்க்கும் பொழுது நாம் உணரலாம். அன்னையின் படத்தில் காணப்படும் வலது பக்கத்தில் கபிரியேல் அதிதூதரும் இடது புறத்தில் மிக்கேல் அதிதூதரும் உள்ளனர். கபிரியேல் அதிதூதர் கையில் 3 குறுக்கு கட்டைகள் கொண்ட சிலுவையும் அச்சிலுவையில் அறைந்த ஆணிகளையும் காண முடியும். மிக்கேல் அதிதூதரின் கைகளிலோ இயேசுவின் விலாவை குத்தி திறந்த ஈட்டியையும் தாகமாயிருக்கிறேன் என்று கூறிய பொழுது அளிக்கப்பட்ட புளித்த திராட்சை ரசமும் அதை தோய்ந்த கடற்பஞ்சும் காணப்படும். குழந்தை பருவத்திலிருந்த இயேசுவுக்கு அவர் வந்த காரணத்தை அறிய வைத்ததால் பயந்து ஓடி வந்து தனது தாயின் அணைப்பில் பாதுகாப்பை தேடி அண்டி இருப்பது போலும் கூறுகிறது இவ்வோவியம். தாயின் துணையுடன் இறைவனை மன்றாட வேண்டுவோம். Praise the Lord.